ஒரு பக்கம் போலீஸாக நடித்ததுக்கும் ரியல் அனுபவிச்சதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது சொல்லுங்க.
இல்ல இல்ல சில விஷயங்களை கிட்ட இருந்து பார்த்தாலும் பேட்ச் ஒர்க்லாம் எனக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல் ஆச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆனால் போலீஸோட ட்ராவலுங்கிறப்போ நீங்கள் நிறைய விஷயம் ட்ரெயின் பண்ணிக்கணும்ல, அங்கே போய் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், அது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் என்னென்ன பண்ணீங்க?
சுஜித் சார், லால் சார் பெரிய ஆக்டர்ஸோட இருக்க கன்வின்ஸா இருக்கணும் போலீஸ் ட்ரெஸ்ல. ஸோ அதுக்காண்டி கொஞ்சம் வெயிட் போட்டு
இப்போ எங்களோட டீ கோடிங் அறிவு வச்சு நாங்கள் ஒன்று கண்டுபிடிச்சோம். மேம் வந்து லால் சாரோட பொண்ணுங்கிற மாதிரி ஒரு டீ கோட் இருந்தது.
ஐயோ,
சார் என்ன சார் இது ரெண்டாவது
let's light let's maintain in this way அப்படிங்கிற
படத்துல சார் சொன்ன மாதிரி மியூசிக் வைக்கக்கூடிய அந்த ஸ்பேஸே இல்லை. அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி கமர்ஷியலாக லவ் சாங் அந்த மாதிரிலாம் வந்தால் நல்லா தான் இருக்கும், பண்ணலாம்.
டீஷர்ட்ல இருக்க மாதிரி தான் படமா?
இல்லை, அதில் வந்து ஒரு ஒரு மேட்ராக ஒன்று தேடுறாங்கங்கிறதுல தான் ப்ரைமரி. என்ன தேடுறாங்கங்கிறத அங்கே சொல்லலை. ஸோ அது அது அதுதான் அங்கே கீ பாயிண்ட்டு. அவர் கேரக்டர் நேம் கனகுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மாதிரி பண்ணியிருக்காரு. ஒரு விஷயத்தை தேடி எல்லாமே எலெக்ஷன்னால் நடக்கிற கான்சிக்வன்சஸ் தான் அந்த படம்.
ரெண்டு ஃபைட்ஸ் வேற இருக்கு சாரோட. ஸோ அது கண்ணாலே பேசுவாரு.
ஸ்டோரி கேட்டு நான் ஓகே இது இந்த மாதிரி கேங்ஸ்டர் ஃபேமிலி பேக்ரவுண்ட் இதெல்லாம் சொன்னாரு. அண்ட் then அவரோட ஐ மீன் பிகினிங்ல கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு.
மலையாள சினிமா தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கின்ற பட்சத்தில் ஒரு கேங்ஸ்டர் ரோலுக்கு அண்ணனை போய் கேரளால தூக்கிட்டு வந்ததுக்கான காரணம் என்ன?
இந்த படத்தில் வந்து வில்லன் ரொம்ப பவர்ஃபுல்லான கதை ரொம்ப ஹெவியாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம இது பண்ணையில் இவர் வந்தது ரொம்ப ஜஸ்டிஃபைடாக இருக்கும். நீங்கள் பார்க்கையில இவர் இவர் கரெக்டான சாய்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும்.
Malai Murasu vibe presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ரொம்ப ஸ்பெஷலான பர்சன்ஸ் தான் நம்ம கூட இருக்காங்க. surrender movie டீம்லேருந்து டைரக்டர் gowthaman ganapathy, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டினி குமார் மேடம். உங்களுக்கு பேர்லேயே எனக்கு ஒரு டவுட் இருக்கு, வந்து கேட்குறேன். அதுக்கப்புறமா அண்ணன் tharshan, அண்ணன் சுஜித், எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
சூப்பரா இருக்கு.
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் டயர்டாக இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். மனசாட்சிப்படி நான் அதை உண்மையை ஒத்துக்குவேன். கலந்து ஃபுல் ஃபுல் ஸ்விங்கில் இருப்பீங்க. அதனால் வந்து சரி, டு பி ஃப்ராங்க் வந்து நம்ம பர்சனல்ஸ் வந்து போயிடும். அண்ணனுக்கு எனக்கு ஒரு பர்சனல் கனெக்ட் இருக்குது. நான் யூடியூப் வந்து ஷோ டைரக்டராகி மொத மொத நான் டைரக்ட் பண்ண ஷோ அண்ணனோட இன்டர்வியூ தான். அப்படியே பார்த்தீங்கன்னா ஆள் அப்படியே பவ்யமாக இருப்பார், பவ்யமாக பேசினார், சாக்லேட் பாயாக இருந்தார். நிறைய பேர் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் எனக்கு tharshan நம்பர் கிடைக்குமா, ஒரு தடவை மட்டும் தர்ஷனை மீட் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. அதுக்கடுத்து அவர் செய்த படங்களுக்கெல்லாம் வந்து நான் ஒரு விஷயம் நினச்சேன், அவரோட டேலண்ட்டுக்கு இன்னும் ஒரு நல்ல படம் அமையலையே அப்படின்னு. அதே மாதிரி அண்ணன் போய் ஜிம்மில் ஒர்க் அவுட்லாம் பண்ணார், அந்த பாடி பில்டிங்காச்சும் ஒரு நல்ல படம் கிடைக்கணும் மேடம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கப்ப அந்த ஒர்க் அவுட்டுக்காகவே உங்களுக்கு கிடைச்ச படம் மாதிரி இருக்குது. அதுக்கே முதல்ல வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் அண்ணன் உங்களை வந்து பனி படத்துக்கு அப்புறமா நான் ஒரு ஃபேன் ஆகிட்டேன். அதாவது எல்லா கேங்லையுமே அது மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், போலீஸ்டே போய் தும்ரா பேசுவான், நாங்களாம் வேற மாதிரி கேட்டுப்பாரு அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களோட அந்த படத்துக்கு அப்புறமா நான் மிகப்பெரிய ஃபேன் உங்களுக்கு, அதை டு பி ஃப்ராங்க் ஓப்பனாக சொல்கிறேன். அதுக்கப்புறமா அந்த படத்தோட ட்ரைலர் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்தது. லைட்டிங்ஸாக இருக்கட்டும், கட்ஸாக இருக்கட்டும், டைலாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுக்காக வந்து இந்த ஒரு படம் அருமையாக வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆல் the best.
அண்ட் மேம், உங்ககிட்ட ஒரு டவுட் இருக்குது. சீசா படத்துல இதை கேட்கணும்னு நினச்சேன். அது என்ன மேம் பாடினி குமார்? நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன், உங்கள் பேரை வந்து தப்பாக படிச்சுட்டு பேட்டின் குமாரா இல்லை பேரை சொல்லுவோமா இல்லை மேடம் சொல்லி போயிடுமோ அப்படின்றத இப்போ பிஆர்ஓ கூப்பிட்டு கேட்டேன். அண்ணா உங்கள் பேர் பாடினி குமார் தானே, கரெக்டாக சொல்லிட்டேன் அப்படின்னு. எனக்கு டவுட் அப்படின்னா என்ன மேம் பாடினி குமார்னா?
பாடினி இல்லை, பாடினி குமார்.
பாடினி.
பாடினி குமார் பாட வாசன்ற பாஸ்கரன்ல ஒன்று வரும், அது மாதிரி.
நீங்க அந்த மாதிரி டவுட் கேட்கல தான் எனக்கு உங்க மேல டவுட் வந்திருக்கு.
அப்பாடா சந்தோஷம். அப்ப கேட்காமலே இருந்திருக்கலாம் போலயே.
இல்லை, ஆக்சுவலி பாடினின்றது ஒரு தமிழ் லேடி போயட் நேம். காக்கை பாடினியார், ஒட்டக்கூத்தன் ஔவையார் அந்த காலத்துல இருந்த காக்கை பாடினியார் அவங்களோட பேர்ல இருந்து பாடினின்னு எடுத்து வச்சிருக்காங்க. சங்கத்தமிழ் பேர் தான். ஆஹ் அது வந்து பதினெட்டு
பார்த்தீங்களா? இது உங்களுக்கு தெரியுமா?
தெரியாத நமக்கு தெரிஞ்ச சங்கத்தமிழ்ல திருக்குறள், ஔவையார், நாலடியார், சிலப்பதிகாரம், அவ்வளவுதான்.
சொல்லுங்க அந்த பேரை. என்ன?
புறநானூர்லலாம் வரும் அந்த பேரு.
ஓகே
ஸோ வந்து அதை பதினெட்டு தமிழ் அறிஞர்கள் சேர்ந்து எனக்கு பேர் வச்சாங்க. குமார்ன்றது அப்பா பேர். ஸோ பாடினி குமார்.
மேம், ஆனா அவ்வளோ அழகான தமிழ் பேர். உங்களை டக்குன்னு பார்த்தா என்ன சொல்லிடுவேன், நீங்க வடக்கின்றாங்க மேம் வேற வார்த்தை இல்லை.
ம். ஆமா.
எனக்கு கிட்டத்தட்ட அந்த லுக்ல தான் இருக்கிறீங்க. அண்ணனையுமே பார்த்தா லைட்டா வடக்கு மாதிரி தான் இருப்பாப்ல.
இல்லை
வாய்ப்பே இல்லை.
ஆனா உண்மையாவே நீங்க அப்படியே அப்படியே பாருங்க, அப்படியே தானே இருக்காரு. எனக்கு அதுல எல்லாம் அப்படியே தெரியுது, அச்சஸெல்லாம் வந்து நம்ம ஊர் மாதிரியே தெரியுது. எனக்கு மிக முக்கியமான ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்போ காவல்துறை மீது ஒரு பிம்பம் வந்து போயிட்டு இருக்கு சமீப. நான் வந்து இது இஷ்யூவா பேச விரும்பல, ஆனா இப்போ அது ஒரு பார்வையில போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல இப்படி ஒரு படம் ஒன்று இறங்குது அப்படின்ற பட்சத்துல அண்ணன்ட்ட ஒரு டைலாக் வருது, போலீஸ்காரனா பிறந்தல துப்பாக்கியோட தான் இருப்பானா அப்படின்னு. இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு
இல்லை இல்லை இது ஆக்சுவலாக அது கோ இன்சிடென்டெல்லாம் அது மாதிரி நடக்குது. பட் இது மாதிரி பிளான் இல்லை. பட் நாங்களுமே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அதை க்ளோரிஃபை பண்ணல.
ம்
அவங்கள அடிக்கிறது அது தப்பு தாங்கிறது எல்லாருக்கும் அது.
ம்
பட் அது ஆக்சிடென்டெல்லாம் அமைஞ்சிருச்சு. பட் இந்த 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 படத்தில் நம்ம அந்த மாதிரி எதுவுமே போகலை. பட்டு ஒரு சினிமாங்கையில் ஒரு ஒரு ஐ மீன் அவங்கள குற்றம் செய்தவர்களை அவங்க ட்ரீட் பண்ணுற மெட்டீரியல் அப்படி தான் இருக்குது. பட் இன்றைக்கி அப்படி தான் நடக்குதான்னு தெரில.
ம்
பட் இது ஒரு ஒரு ரெகுலர் இதுனால அந்த மாதிரி ஒரு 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 சீனில் வருது. நீங்கள் டீசரில் பார்த்துருப்பீங்க.
ம்
ஸோ அது பட் அது நான் அது நோக்கம் கிடையாது. நம்மளோட நோக்கம் அப்படி பண்ணணும்னு நோக்கம் கிடையாது. பட் கதை போக்கில் அப்படி கொண்டு வந்து, ஏன்னா நமக்கு சினிமா சி சாரி போலீஸ் ஸ்டேஷன்னா நம்ம மைண்டில் ஒரு கைண்ட் ஆஃப் இது ரெஜிஸ்டர் ஆகிருக்குல்ல, அதில் போயிருக்கணும் மொழி எங்கேயுமே இந்த இந்த மெட்டீரியல் நம்ம க்ளோரிஃபை பண்ணல ஆனஸ்ட்டாக.
ஆமாம் ஆமாம், ஆல்ரெடி மித் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இதுல வந்து ஒரு பக்கம் த்ரில்லராகவே இருந்தாலும் இந்த கதை ஆரம்பிச்ச விதம்னு ஒன்று இருக்கும். இது உங்களோட ரியல் லைஃப்ல எங்க ஒரு இன்சிடென்ட் இருந்ததா அந்த கதையில?
இல்லை இல்லை இன்சிடென்ட்னா சரி இந்த படத்தில் எமோஷ்னலாக தான், எமோஷ்னல் எல்லாத்துக்கும். இப்போ எனக்கு எங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஸோ அந்த அந்த டைலாக்ஸ்லாம் நான் அங்கங்கே அது ரிலேட்டடாக எழுதியிருப்பேன். அப்படி தானே ஒழிய இந்த இன்சிடென்ட்ஸாக என் லைஃப்பில் எதுவும் இல்லை. அதாவது இந்த போலீஸ் ஸ்டேஷனா அப்படின்லாம் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. பட் ஆனால் நம்ம படமாக பட் அறிவழகன் சாரோட அசோசியேட். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு படம். ஸோ முடிச்சுட்டு வரப்போ நம்ம என்ன மாதிரி படம், ஐ மீன் உங்களுக்கு தெரியும்ல, ஒரு டெபியூ டேரக்டருக்கு ஒரு சேலஞ்சஸ் இருக்குது இல்லையா?
ஆமாம்.
ஸோ அது என்ன மாதிரி படமாக எழுதுனா நம்மளால் ப்ரொடியூசரை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும்னு சொல்லல. அதில் ட்ரை பண்ணல ஒரு அஸ் அஸ் எங்கள் டேரக்டரோட இதுதான் ஸ்டைல் தான். ஸோ ஒரு மாதிரி ஒரு க்ரைம் த்ரில்லர் போகலாம் அப்படி. அது க்ரைம் த்ரில்லர்னால் ஒரு தொலைஞ்சதை தேடுறதை தாண்டி அங்கே ஒரு எமோஷ்னல் தான் ஹைட்டாக இருக்கும்னு சொல்லி அதை ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஏமா
It's work out well.
இப்போ மேமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் இரண்டாவது போலீஸில் த்ரில்லர், இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் படம் இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முன்னாடி சீசா மேடம் போட்டு தள்ளி மலைக்கு மேலே கொண்டு ரெசார்ட்டில் வச்சிருப்பாங்க. மேடம் தேடி கண்டுபிடிக்கிறதா கதையே. கிட்டத்தட்ட இரண்டாவது படமும் அப்படி தொடர்ந்து இப்படி வருது. அது என்ன என்ன மேம் சீக்ரெட்டு?
இல்ல, அது அப்படியே அமைஞ்சிருச்சு. நானா போய் தேடிப்பேன் அப்படி இல்லை, அமைஞ்சிருச்சு எனக்கு.
ஓகே,
நல்ல வேளை டாக்டரா திரும்ப வந்து பண்ணலன்றதுதான் எனக்கு இன்னொன்னு இருக்கு.
ஹார்ட் பீட்ல இருந்து திரும்ப வரல அப்படின்றீங்களா?
ஆமா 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 ஆமா
ஓகே. ஆனால் அதுக்கான ஃபேன் பேஸே உங்களுக்கு நல்ல ஃபேன் பேஸ் மேம். டக்குனு ஹார்ட் பீட்ல கேட்டா.
ஆமா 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 நிறைய ஃபேன் பேஸ் அதுக்கு இருக்காங்க.
ம்.
ஹார்ட் பீட்டுக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அதனால வந்து எனக்கு அதுவே ஒரு ஓவர் ஓவர்வெல்மிங்கான ஒரு திங்காக தான் எனக்கு இருந்துச்சு. அதை தாண்டி மூவிஸ்க்கு நம்ம என்ட்ரு ஆகும்போது அதில் வந்து ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு, அவங்க நம்மளை அந்த கேரக்டர் எடுத்துப்பாங்களா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸில் தான் எனக்கு எப்பவுமே போயிட்டுருக்கும்.
ம்
அது அதனால வந்து நான் இந்த இந்த சப்ஜெக்ட் இந்த சப்ஜெக்ட்னு இல்லாமல் நல்ல படமா இருக்கணும், இருந்துருச்சுன்னா நம்ம அதில் ஒரு பார்ட்டாக இருக்கணும் இல்லையா, அதுவே ஒரு பெரிய விஷயம் அப்படின்றதான் என்னோட பண்றேன்.
ம் கண்டிப்பாக மேம். ஆனால் இப்போ எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. இது ஆனால் ஆக்சுவலாக பர்சனல் கிடையாது. இது வந்து ஒரு ஃபன் எலவேட்டில் தான் நான் யோசித்தேன். ஒரு பக்கம் சரண்டரில் காப்பா பண்ணீங்க. ரீசெண்டாக உங்களுக்கு ஒரு இஷ்யூ வந்து நான் வந்து எலாபரேட்டாக பேச விரும்பல. ஒரு பக்கம் போலீஸாக நடித்ததுக்கும் ரியல் அனுபவிச்சதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது சொல்லுங்க.
இல்ல இல்ல சில விஷயங்களை கிட்ட இருந்து பார்த்தாலும் பேட்ச் ஒர்க்லாம் எனக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல் ஆச்சு. இந்த மாதிரி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம்னு, அவ்வளவுதான். பட் அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸா எடுத்துட்டு போனா சரி.
இப்போ நாடு அப்படிங்கிற ஒரு படம் பண்ணீங்க, அதோட ட்ராவலுங்கிற சுத்தமாக வேறு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூகுள் குட்டப்பா அந்த படம் பண்ணீங்க, அதோட ட்ராவல் வேறு. ஆனால் போலீஸோட ட்ராவலுங்கிறப்போ நீங்கள் நிறைய விஷயம் ட்ரெயின் பண்ணிக்கணும்ல, அங்கே போய் வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், அது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் என்னென்ன பண்ணீங்க?
இல்ல ஃபர்ஸ்ட் லுக்கா எப்படி செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நரேஷோட பேசிட்டு இருக்கும்போது தான் நரேஷ் கொஞ்சம் பல்கா, ஏன்னா ஒரு கன்வின்சிங்கா இருக்கணும். பிளஸ் சுஜித் சார், லால் சார் பெரிய ஆக்டர்ஸோட இருக்க கன்வின்ஸா இருக்கணும் போலீஸ் ட்ரெஸ்ல. ஸோ அதுக்காண்டி கொஞ்சம் வெயிட் போட்டு பண்ணது. அதுக்கப்புறம் சாரோட ஒர்க் ஷாப் ஒரு த்ரீ வீக்ஸ் இருந்துச்சு. ஸோ இந்த ஃப்ரேம் ஒர்க்ல தான் புகழ் இருப்பாரு, இதை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் சார் பர்சனலா பெர்னாண்டோ சார் ஒரு இன்ஸ்பெக்டர் விஜிலன்ஸ்ல இருக்கு, அவர்கிட்ட ஒரு த்ரீ வீக்ஸ் என்ன ட்ரைனிங். ஸோ அவரோட ட்ரைனிங் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு ட்ரைனிங் எஸ்ஐ நான் எப்படி ரெடி பண்ணுவேன்னா அப்படி தான் உன்னை நான் ட்ரெயின் பண்ணுவேன். எனக்கு இந்த சினிமா ட்ரைனிங் அதெல்லாம் தெரியாது அப்படின்னு. ஸோ டெய்லி ஒரு மார்னிங் ஃபோர்ல இருந்து ஒரு எயிட் வரைக்கும் அவர்கிட்ட ஒரு ட்ரைனிங் செஷன் ஒன்று இருக்கும். ஸோ எப்படி சல்யூட் பண்றது, எப்படி ஒர்க் பண்றது, ட்ரைனிங் எஸ்ஐக்கும் மற்ற எஸ்ஐக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், ஸோ அதெல்லாத்தையும் புழிஞ்சு இங்க ஒரு ஜூஸ் போட்டிருக்கோம், நல்லா வந்திருக்கு.
உங்களுக்கு உங்களுக்கு என்னையா தோணுச்சா, ஏன் படத்துக்கு ஏன் இப்படி இந்த புளி புளிக்கிற அப்படின்னு?
இல்ல இல்ல ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட், அதுவும் மூணாவது நாலாவது படங்களா கிடைக்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு. ஸோ அது யாருக்கு போனாலும் அந்த அளவு எஃபர்ட், மேபி அதை விட எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடுவாங்க. ஸோ நாம அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வரும்போது அதை மிஸ் பண்ணிட்டு அப்புறம் இருந்து யோசிக்கக்கூடாது. அது சாருக்கும் தப்பாயிரும் என் நம்பி, ஏன்னா சார் அந்த மாதிரி என்ன பார்த்ததும் இல்லை. ஸோ இதுல ஃபைட்ஸ் வேற இருக்கு. ஸோ நம்பி அதை கொடுக்கும்போது அதுக்கு கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ணணும். ஸோ அந்த எஃபர்ட் தான்.
சத்தியம் படம் விஷாலுக்கு அப்புறமா கட் அண்ட் ஃபிட்டாக ஆல்ரெடி எயிட்டில் ஒரு போலீஸ் அப்பா அப்படிங்கிற மாதிரியான நாங்கள் அப்படிப்பட்ட போலீஸ் இப்போ தான் பார்க்குறோம். ஏன்னா ரீசெண்டாக யாரும் நாங்கள் அதிகமாக யூனிஃபார்மில் பார்க்குறதில்ல, மஃப்டியில் வந்துடுறாங்க, இது மாதிரி தான். ஸோ சத்தியம் படத்துக்கு அப்புறமா இப்போ தான் ஒரு ஆறு அடியில் நாங்கள் ஒரு போலீஸை பார்க்குறோம்.
நான் நிறைய ஆல்ரெடி பார்த்துருக்கேன்.
என்னென்ன I know I know well personal கேட்க கூடாதுன்னு வெளில சொல்லி அமிச்சாங்க, அதனால அதை விட்டுருவோம். ஒரு பக்கம் அண்ணன் சுஜித் உங்களோட ரோல் பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தா கேங்ஸ்டாராக ஒரு நல்ல நேம் பயங்கரமாகவும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபயர் விடுற மாதிரியான போர்ஷன்ஸ்லாம் இருந்தது பனி படத்துக்கு அப்புறமாவே. திரும்பவும் இங்கே ஒரு ரவுடிசம், ஒரு கேங்ஸ்டர் மாதிரியான ஒரு அப்ரோச் தெரியுது டீசரில் பார்க்குறப்போ. உள்ள டேரக்டர் என்ன வேணால் ஹிட்டனாக வச்சிருக்கலாம், கண்டினியூஸாக அது மாதிரி பண்ணுறப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு?
வில்லன் ரோல்ஸ் மாதிரி இல்லை, எனக்கு பிடிக்கும். ஐ மீன் ஆல்சோ அதுக்காக தான் they are calling me, அதுக்காக தான். ஸோ அதனால அதோட ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு.
இல்லை, உங்களோட வாய்ஸே சூப்பராக இருக்கு. இப்போ தான் நீங்கள் பேசியே நான் கேட்குறேன், நல்ல பேஸ் வாய்ஸாக இருக்குது,
ஐயா அதுதான் பேசிக்கலி. ஆல்சோ அது மலையாளம் படத்தில் நான் ஒரு ஃபஹத் ஃபாசில் கூட ஒரு படத்தில் நடிச்சேன், மகேஷின் பிரதிகாரம். அது சூப்பர் ஹிட் ஆயிடுச்சு. அண்ட் அதில் நான் வில்லன் ரோல் தான் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் அப்படி தான் கிடைச்சிச்சு. அது ஒரு ஐ மீன் டைரக்டர் ப்ரொடியூ ப்ரொடியூசர்ஸ் அவருக்கு ஒரு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும் இல்லை, ஓகே இது பண்ண முடியும் அப்படிதான். ஸோ அதனால தான் அது கிடைக்கிறது. ஆனால் ஒவ்வொரு கேரக்டரும் டிஃப்ரெண்ட் தான், எல்லாமே டிஃப்ரெண்ட் ஸ்டோரி எல்லாமே. ஸோ அதனால நிறைய நிறைய இமோஷன்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இருக்கு.
கலந்து இருக்கும் அப்படின்னு. ஏன்னா பணியிலே உங்களுக்கு ஒரு ஃபேஸ் ஆஃப் இருக்கும் போலீஸோட. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக் ஒன்று இருக்குது, இப்போ அவன் போலீஸ்னா பிறக்கும்போது துப்பாக்கியோட பிறந்தானா அப்படிங்கிற ஒரு டைலாக் இருக்குது. ஸோ இதெல்லாம் பேசுகிறப்ப நீங்கள் டேரக்டர் கேட்டீங்களா, என்ன சார் இப்படியெல்லாம் ஒரு டைலாக் வச்சிருக்கீங்களே அப்படின்னு. நீ எழுதிட்டு போயிடுவையா, பேசி நான் தானே கஷ்டப்படுவேன்.
இல்லை, அது அது ஸ்டோரிக்குள்ளே அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இதுதான். அது இந்த ஸ்டாண்ட் அவுட் ஆன் அந்த மாதிரி டயலாக் இல்லை, அது ஸ்டோரிக்குள்ளே அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அதனால தான் அது டீசர் பார்க்கும்போது ஓகே, அது அவுட் ஆஃப் கான்டெக்ட் அந்த மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் ஸ்டோரிக்குள்ளே அதுதான்.
ஓகேண்ணே, சூப்பர் சார். இப்போ டீசர் பார்த்து ட்ரைலர் பார்த்து டீ கோடிங்கிற பேரில் ஒன்று பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஆஸ்பெக்டில் படம் எடுத்திருப்பீங்க, இந்த படத்துக்கு பின்னாடி எழுதிருப்பாங்க ஒரு அம்பேத்கர் ஃபோட்டோன்னு சொல்லி ஒரு டீ கோடிங் ஆரம்பிப்பாங்க. டீசரில் பார்த்து டீ கோட் பண்ணுறதுக்கும் படத்துக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வச்சிருக்கீங்க? டீசர் தான் டீசரில் இருக்க மாதிரி தான் படமா?
அதில் டீசர் கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுருக்கோம், ஒரு ஜஸ்ட் ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காண்டி ரொம்ப ரேஸியாக வச்சுருக்கோம்.
ம் ஓகே. ம்
படத்தில் அந்த ஸ்பீடு இருக்கலாம், பட் அதை தாண்டி நாங்கள் அதில் அதில் வந்து ஒரு ஒரு மேட்ராக ஒன்று தேடுறாங்கங்கிறதுல தான் ப்ரைமரி. என்ன தேடுறாங்கங்கிறத அங்கே சொல்லலை.
ம்
ஸோ அது அது அதுதான் அங்கே கீ பாயிண்ட்டு. பட் வேற படத்தில் பார்த்தா அந்த எமோஷன்ஸ் வந்து இல்லை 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 பட் அதுவும் ஒரு ஃபேக்டர் தான்.
அப்போ கண்ணு தேடலையா? ஏதோ கன் மாடல் நேம்லாம் கேட்குறீங்க.
அந்த ரெண்டு ட்ராக் போகுது, ஒன்று போலீஸ் ட்ராக் ஒன்று, ஒன்று சாரோட கேங்ஸ்டர் ட்ராக்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் கேரக்டர் நேம் கனகுன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மாதிரி பண்ணியிருக்காரு.
ஆ
ஒரு விஷயத்தை தேடி எல்லாமே எலெக்ஷன்னால் நடக்கிற கான்சிக்வன்சஸ் தான் அந்த படம். ஸோ இங்கே போலீஸ் ட்ராக்கில் ஒன்று தேடி போகிறாங்க, சார் ஒரு விஷயம் தேடி. ஸோ ஒரு பாயிண்டில் சார் லால் எல்லாமே ஒரு பாயிண்டில் கண்டு அங்கேருந்து ஸ்டோரி ஒரே டைரெக்ஷனில் போகும்.
ம்
ஸோ இது தொலைஞ்சது தேடுறதுங்கிறத தாண்டி அங்கே ஒரு ஹை லெவலாக படம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை தாண்டி ஒரு ஹை பாயிண்ட் ஒன்று இருக்கும். அது எமோஷன் தான். நம்ம எல்லாருமே அதில் கனெக்ட் ஆகும் கனெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி மெட்டீரியல் தான் அதில் வந்து ஃபைனலி டேக் அவேயாக இருக்கும். ஸோ தொலைஞ்சது அந்த அதை வந்து இல்லை. ஸோ அதனால அந்த டைலாக், இப்போ சார் பேசின டைலாக் எல்லாமே கதைக்கு ரெலவெண்ட்டாக தான் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால் டீகோடுங்கிறது இப்போ அது தெரில, அது எனக்கு தெரில
இப்போ எங்களோட டீ கோடிங் அறிவை வச்சு நானும் ஒன்று கண்டுபிடிச்சோம்.
சார்.
மேம் வந்து லால் சாரோட பொண்ணுங்கிற மாதிரி ஒரு டீ கோட் இருந்தது.
தயவுசெய்து கேளு. என்ன ஐயோ,
சார், என்ன சார் இது ரெண்டாவது?
let's light let's maintain in this way அப்படிங்கிற.
இல்ல, அது என்னன்னா ஆக்சுவலாக நாங்கள் இப்போ இன்டர்வியூ வர்றப்ப அதெல்லாம் ப்ரிப்பேர் ஆகணும்ல. அப்படியே ஃப்ரேம் பை ஃப்ரேமாக பார்க்குறப்ப லால் சார் மண்டையில கை வச்சு நல்லா இருமா அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி ஒரு ஃப்ரேம் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் கண்ட காட்சி உண்மைதானா அப்படியா அப்படிங்கிற மாதிரி. இல்லை லாங் ஷாட்ல நீங்கள் வைடில் வச்சதுனால அப்படி.
சார் வைக்கிற மாதிரி இருக்கு.
ஆனா அது அவங்க இல்லையா?
இல்ல, அந்த மண்டே கரெக்டா பாத்தீங்களா?
இல்ல, அது ரொம்ப ரொம்ப வைடு ஷாட்னா, அது ரொம்ப லாங் ஷாட் அது. ஓகே, அப்பனா அது அது கிடையாது. ஏன்னா ஆனா அதுக்கப்புறமா இன்னொன்று இருக்கு. என்ன அப்படின்னா அதுக்கப்புறம் மேம்க்கு மட்டும் ஒரு சீக்வன்ஸ் இருக்கும், ஒரு போர்ஷன் இருக்கும். அதுல பாத்தீங்கன்னா அதே கலர் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க.
ம் எப்படி டீகன்
எப்படி டீ கோடு? அப்போ வந்து சொல்லுங்க, வந்து லால் சாரோட பொண்ணு.
செகண்ட் டீகோட் நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் டீகோட் தப்பாயிடுச்சு.
நைஸ் ட்ரை don't ட்ரையா?
அது மாதிரி இல்லை. சி அவங்களுக்கு கதையில் வந்து இவங்க நேம் வந்து உமையாள்னு சொல்லிட்டு கதையில் இவங்க வந்து கதையில் வந்து ஒரு ஒரு டைனமிக்ஸ் ஒரு ஒரு சேஞ்ச் ஓவர் பண்ணுவாங்க.
ஓகே,
படத்தில் சாங்ஸ் இல்லை, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் இதாக தான் போகும், இதாக தான் போகும். பட்
ஒரு நல்ல படமாக்க போறோம்னு சொல்றீங்க, சந்தோஷம்.
ஆமாம், ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஆமாம் மேம், படம் வந்து பாட்டை போட்டு டக்குன்னு மசாலா வாக்கி விட்றாங்க. இங்கே most of the police films வந்து எங்கே ஃபெயில் ஆகுது அப்படின்னா அந்த காப்புக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டீகோடிங் அண்ட் ரைட்டிங்கில் தான் கா ஃபெயில் ஆகுது நான் பார்க்குறேன். இப்போ ஸ்டேஷன்னா அப்படி தான் இருக்குன்ற ஒரு அவுட்ஃபிட்டை வச்சுட்டு அதுக்கு பின்னாடி அவங்களோட இன்வெஸ்டிகேஷன் ஸ்டைல்ஸில் அவங்க ரைட் பண்ணுறதுல கொஞ்சம் ஃபெயில் ஆகுறாங்க. நீங்கள் எந்த அளவு இதில் ஒர்க் பண்ணி?
இல்லை, இதில் வந்து இந்த டொமைனில் இந்த டொமைனில் ஒரு விஷயம் தொலைஞ்சிருது, அதை அதை தேடுறதுல உண்டான ப்ரோட்டோகால்ஸும் நமக்கு. பட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உண்டான அந்த விஷயத்த போனால் அது பெரிய வைட் ஏரியா. அந்த இதில் நமக்கு உண்டான இந்த டொமைனில் என்னத்தை நம்ம படத்துக்கு இம்ப்ளை பண்ணுறதுக்கு எவ்வளோ ஹானஸ்ட்டாக பண்ணுங்கிறதுல we tried out, அதுதான் பண்ணியிருக்கோம் மொழியே. பட் அந்த போலீஸ் நீங்கள் சொல்கிறது அதுக்கு ஸ்பேஸ் இல்லை, அது கதைக்கு தேவையில்லை. ஸோ இந்த ஜா இந்த இதில் நம்ம ஹானஸ்ட்டாக நம்ம சின்சியராக ட்ரை பண்ணி எழுதியிருக்கோம். ம்
இப்போ இந்த ஸ்கிரிப்ட் நீங்கள் எழுதுறப்ப எப்போ எப்படி தர்ஷன் நான் சூஸ் பண்ணீங்க?
அதான் தான் அது வந்து இது ஃபஸ்ட்டு எழுதையில நம்ம ஒரு ஒரு ஒருத்தவங்களை வச்சு எழுதுகிறோம்.
அந்த ஒரு கேள்வி எனக்கு இருக்கு.
அப்புறம் பயங்கர ஒரு பிஸி ஸ்கெடியூலில் அவங்கள ரீச் பண்ண முடியல.
சரி,
ஸோ அடுத்த செட் ஆஃப் லிஸ்ட்டு ஒன்று இருக்கும் இல்லையா? சரி, நம்ம வெயிட் பண்ணுறோம், ஒரு டைம் ஆகிட்டுருக்கு நமக்கு. சரி, அடுத்த செட் ஆஃப் லிஸ்ட்டில் பார்த்தா நம்ம தர்ஷன்
எங்கப்பா அந்த ஆட்டோக்கார தம்பி?
தர்ஷன் வந்து is right choice right choice அது ஆஸ் அ ட்ரெயினி எஸ்ஐயாக அவர் நாங்கள் படத்தில் கதை சொன்னப்புறம் எனக்கு பேசிக்கலாக அவர் ஃபிட் ஆவார்.
okay.
எனக்கும் நீங்கள் சொன்ன அந்த இது இருந்துச்சு. எல்லாருமே செட்டாக வரா ஒரு சாக்லேட் பாய்ன்னு சொல்லி வந்து கதையை கேட்டதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஹவர் ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் நம்ம கூட தான் நம்ம கதை நிறைய பண்ணலாம் பார்த்தால okay we can make him. அவர் ஃபிசிக்கலாக அந்த ஸ்ட்ரக்சர் இருக்குது, இந்த பாடி அவுட்ஃபிட்ஸ் எல்லாம் அப்படி இருக்குது. தென் மென்டலாக அவர் கொஞ்சம் ட்ரைன் பண்ணோம். அதுக்கு பேசிக்கலாக ஒன்ஸ் இவரை இவர் தான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சில ஒர்க் ஷாப்ஸ் வச்சோம். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வச்சு அதில் கீ சீன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, கதையில் ரொம்ப ஆகி அந்த சீன்ஸ் எல்லாமே சி வாடவர் நம்ம எழுதியால ஒரு மைண்டில் புக ஒரு புகழ் கேரக்டர் மேலே அதை அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம். அதுக்கு தான் நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷனில் நல்லா ஒர்க் பண்ணோம். Is supported a lot. அந்த போலீஸ் ட்ரைனிங்கை போனதாக இருந்தாலும் சரி, ஃபைனலாக நமக்குள்ள கேரக்டர் அங்கே போனோம்னா ஸ்பாட்டில் போனால் பேப்பர் கொடுத்துட்டு இம்ப்ரவைசேஷன் தான் அங்கே. ஸோ இப்படி தான் பண்ணோம், நல்லா வந்திருக்கு அது ஆனஸ்ட்டாக.
புரியுது சார். இப்போது ரீசெண்டாக எவ்வளோ ஃபிலிம்ஸ் வந்திருக்கும்? ஆஃப்டர் சீசாவே எவ்வளோ லவ் பேஸ்டான படங்கள் வந்திருக்கும். ஸ்டார்டிங்கில் அழகாக லவ் பண்ணி ஆரம்பிச்சு அழகாக கல்யாணம் பண்ணி அப்படி குடும்பத்தோட விக்டரி ஆகிற மாதிரி கதையெல்லாம் வந்திருக்கும். ஆனால் நமக்கு மட்டும் எப்போ பார்த்தாலும் பாதியிலே போட்டு தள்ளுற கதை, ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் டைட்டான படமாக நம்மள்ட்ட கொண்டாடுறாங்க. உங்களுக்கு தோணுச்சாங்க அந்த மாதிரி? இதில் பாட்டு வேற இல்லையா, அதே நான் சாரே சொல்லிட்டாரு, ஓ ரொமான்ஸு கட்டு டூயட்டு கட்டு. ஸோ அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல. படம் வந்து படத்துல சார் சொன்ன மாதிரி மியூசிக் வைக்கக்கூடிய அந்த ஸ்பேஸே இல்லை.
ஓகே.
ஸோ அதனால அதை வச்சு எதுக்கு ஏதாவது பண்ணி அதனால வேண்டான்னு சொல்லி விட்டுட்டாங்க. So I you know I have to accept that thing. And நானாக போயிட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் சூஸ் பண்ணல. அந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி கமர்ஷியலாக லவ் சாங் அந்த மாதிரிலாம் வந்தால் நல்லா தான் இருக்கும், பண்ணலாம்.
இனிமேலாச்சும் மேடம் அப்ரோச் பண்றவங்க ஒரு டைட்டா ஒரு கிரைம் ஸ்டோரி இல்லாம நல்லா லவ் பேஸ்டான ஒரு கதையை எடுத்துட்டு வாங்க.
ஆமாம், ஜாலியாக.
ஆனா போலீஸ் கதை அப்படின்னோடனே காக்கா காக்கா பார்த்த முதல் நாளே பாட்டு, அப்புறம் சிங்கம் படத்துல அந்த புல்லட்ல அனுஷ்கா கூட உட்காந்து போற மாதிரி இப்படி ஏதாவது எதிர்பார்த்து போனீங்கன்னா?
இல்ல இல்ல நான் ஃபர்ஸ்ட் டே போகும்போது அது போலீஸ் ஸ்டோரி எனக்கு தெரியும்.
ஓ ஓஹோ சூப்பர்.
ஏன்னா சார் சார் போ ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் பண்ணும்போது இப்படி ஒரு ஸ்டோரி இருக்கு கேட்குறீங்களா அப்படின்னு.
இங்க இல்ல ட்விஸ்ட்.
தென் ஃபர்ஸ்ட் டே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நரேஷன் கொடுத்தேன். அதுலயே தெரியும் அது ஒரு ட்ரைனிங் எப்படி. ஸோ அவ்வளவுதான். மற்றபடி இப்போ அதுல லவ் இல்லைன்னு எனக்கு தெரியும். பட் லவ் இல்லைன்னா எனக்கும் பாடினிக்கும் ஒரு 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 ரிலேஷன்ஷிப் ஒன்று இருக்கும். அது ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூல ஆடியன்ஸுக்கு தெரியும், பட் எங்களுக்கு தெரியும். பட் அது ஒரு ஒரு தின் லைனான ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி வரும்.
ஓகே, இப்போ எக்ஸப்டேஷன் விசஸ் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கும். கூப்பிட்டு கதை சொல்லி நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டே ஷூட்டுக்கு போகிறப்ப இல்லைனா பாதி படத்தில் போகிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு எக்ஸப்டேஷன் இருந்திருக்கும். ஆனால் ரியாலிட்டி வேறு மாதிரி. எக்ஸப்டேஷன்னா என்ன, நம்மளுக்கு ஒரு ஸ்லோ ஸ்லோ மோஷன், ஒரு பிஜிஎம், புல்லட்டில் ஒரு மாசு, அப்படி பூட் வைக்கிறப்ப புழுதி பறக்கிறது இப்படியெல்லாம். ஆனால் அதுக்கெல்லாம் ஒரு வச்சிருக்கே மாட்டேன் டீச்சர் பார்க்குறப்பே தெரியுது. அப்படின்றப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது அவங்களுக்கு.
இல்ல இல்ல சார் ஸ்டோரியா என்ன சொன்னாரோ அதுதான் எடுத்திருக்கு. அந்த ஸ்டோரியிலேயே மாஸ் எலிமெண்ட்ஸ் இருக்கும்.
ஓகே,
பட் அது கதையோட தான் அந்த மாஸ் எலிமெண்ட் போகும். இவர் இறங்கி வர்றது அப்படி என்ன பார்க்க மாட்டேன் நான் வச்சா என்ன அது எனக்கே பிளஸ் எனக்கே அது ஒரு மாதிரி ஓவர் டூவா இருக்கும்.
டெம்ப்ளேட் ஆகிடும் என்ன ப்ரோ?
ஸோ அந்த படத்துல ஒரு மூணு ஃபைட்ஸ் இருக்குன்னா அந்த ஃபைட்டுக்கான ஒரு மாஸ் எலிமெண்ட் அங்க இருக்கும்.
இப்போ லால் சார் நடிக்கிறாரு, ஒரு பக்கம் தர்ஷன் ப்ரோ இருக்காங்க. இப்போ வந்து டைட் ஸ்டோரி அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கும், நம்ம தமிழ்ல வந்து ஒரு படம் பண்ணுறோம், எந்த ஒரு இடத்துலையுமே நம்மளும் கேரக்டரை விட்டு கொடுத்துறாம நின்று பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்திருக்கும்ல. ஏன்னா ஒரு பக்கம் லால் சார் இருக்காரு, தர்ஷன் ப்ரோ இருக்காரு, தமிழ்ல உங்களுக்கு ஒரு படம் அப்படின்ற ஓகே, லால் சார் இருக்காரு, தமிழ்ல ஒரு டைட்டான படம், நம்மளோட கேரக்டர் நம்ம விட்டே கொடுத்துறாம பயங்கரமா ஒரு பர்ஃபார்ம் பண்ணணுங்கிற ஒரு டென்ஷன் இருந்தது அவங்களுக்கு.
லால் சார் இருக்காரு மட்டும் சொல்லுங்க.
முதல்ல டென்ஷன் இருந்துச்சு. Because அந்த ஸ்டோரி கேட்டு நான் ஓகே இது இந்த மாதிரி ஒரு கேங்ஸ்டர் அந்த பொலிட்டிக்ஸ்ல அந்த என்டர் பண்ற போறது அப்போ அண்ட் ஆல்சோ சார் சொன்னார் அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட் இதெல்லாம் சொன்னார். அண்ட் then அவரோட ஜாப் இதெல்லாமே. பட் ஐ மீன் பிகினிங்ல கொஞ்சம் டென்ஷன் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் அந்த மேக்கப் அண்ட் காஸ்டியூம்ஸும் அண்ட் then script மொத்தம் கிடைச்சிச்சு. So then after that it was all easy. And and லொக்கேஷன்ஸும் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான locations and so gives the energy அந்த மாதிரி.
சார், நீங்கள் ஒரு பிளாக் கலர் குர்தா போட்டு ஒரு நாலு மாலையை போட்டு வந்து நீங்களே ரியல் கேங்ஸ்டர் மாதிரி தான் சார் இருப்பீங்க. உங்களுக்கு அது மாதிரிலாம் ஃபீல் ஆச்சா ஒரு செட்டில் பார்க்குறப்பலாம் அப்படியே இருக்காரப்பா அப்படின்னு?
இல்ல, அது எல்லாருக்கும் ஃபீல் ஆச்சு சார். நீங்க இப்ப
வாய்ஸ் வேறு அப்படிதான் இருக்குல்ல, ஏய் டீ எடுத்துட்டு வாடா அப்படின்னு.
நீங்க ஆஃப் ஸ்கிரீன்ல சார் பாக்குற வெர்ஷனே டிஃப்ரெண்டா இருக்கும். ரொம்ப வெக்கப்படுவாரு,
ஆமா, யார்கிட்டயும் பேசாம போனாரு சார்.
ரொம்ப இதா இருப்பாரு. ரோலிங் அப்படின்னா அந்த கண்ணு அப்படியே விரியும். அதுக்கப்புறம் நீங்க கனவு மட்டும்தான் அந்த ஸ்கிரீன்ல தெரியும், வேற எதுவுமே தெரியாது.
அந்த பார்த்து இம்ப்ரெஸ் ஆன நேரம்லாம் இருக்கும்ல, என்னடா அது ஆஃப் ஸ்க்ரீனில் இப்படி இருக்கிறா, ஆன் கேமராவில் போட்டு பொழக்கிறாரப்பா அப்படின்ற மாதிரி இருந்தது.
ரெண்டு ஃபைட்ஸ் வேற இருக்கு சாரோட.
ஓகே.
ஸோ அது கண்ணாலே பேசுவாரு, ஐயோ அந்த மாதிரி இருக்கும். பிளஸ் இந்த கேரக்டரை விட்டு கொடுக்க கூடாது. அண்ட் சார் ரொம்ப டெடிகேட்டிவான ஒரு ஆர்டிஸ்ட். ஒரு நாள் you wouldn't believe இருபத்தாறு ஹவர் கண்டினியூஸா பிரேக் இல்லாம சார் ஷூட் பண்ணாரு. Twenty six hours
நாங்க இருபத்தி ஆறு மணி நேரத்துக்கு மேல எங்க ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கோம். பட் ஆனா ஆனா சரி, நாங்க மூணு நாள் கண்டினியூஸ் வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ஒரே நாள்.
அப்புறம் நீங்க வேற இது இதெல்லாம் கட் பண்ற எடிட்டரு, அப்புறம் அவ்வளவுதான் மாசம் சம்பளத்துக்கு பிரச்சனை ஆயிடும்.
ஸோ அந்த கேரக்டருக்கு சார் ரொம்ப உண்மையா இருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் நான் இந்த படத்துல இருந்து டேக் அவே எடுத்தேன். நாங்க ஒரு ஹார்ட் ஒர்க் போடுவோம், போட்டிருக்கோம்னு நினைச்சு உள்ள போவோம்.
ம்
அங்க என்னை விட சீரியஸ் சீனியர் ஆர்டிஸ்ட் ஒருத்தர் அதை விட ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டு அதை கேஷுவலா எடுத்துட்டு போறாரு.
ம்
ஸோ அந்த ஒரு டேக் அவே தான் இந்த படத்துல இருந்து நான் எடுத்து பர்சனலா நான் எடுத்து.
ஓ சூப்பர். நான் இப்போ வந்து சர்ச்சையான ஒரு கேள்வி கேட்க போறேன். இந்த சர்ச்சையா மாத்தி நான் தமிழில போட்டுறேன். அதனால தான் என்ன அப்படின்னா, இப்போ இங்க எவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ம்
இப்போ கே மலையாள சினிமா தொடர்ந்து வளர்ந்துட்டே இருக்கின்ற பட்சத்தில் ஒரு கேங்ஸ்டர் ரோலுக்கு அண்ணனை போய் கேரளால தூக்கிட்டு வந்ததுக்கான காரணம் என்ன?
பட் ஆல்ரெடி அவர் ரசவாதிங்கிறதுல எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டார்.
பண்ணியிருந்தாரா?
பட் சரி, நம்ம ஒரு விஷயம் ஒரு இப்போ லால் சார் வந்திருக்கார். லால் சாரும் கேரளாவில்.
நிறைய பேர் சொன்னா தானே தெரியும் அவர் மலையாளிங்கிறது. பாதி பேர்லாம் அவர் அவர் மதுரை பக்கம்யா அப்படின்னு இருக்கிறாங்க.
ஸோ அவர் வந்து வெர்சடைலான ஆள், ஆக்டரு, அவர் தியேட்டர் ஆர்டிஸ்ட். நம்ம இந்த கேரக்டர் கனகுங்கிறது ரொம்ப, அதாவது இந்த படத்தில் வந்து வில்லன் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள். ஸோ பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கதை ரொம்ப ஹெவியாக இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம இது பண்ணையில் சார் நம்ம அந்த ரசவாதி பார்த்தோன்னா எங்கள் டீமில் ஒர்க் பண்ண சில டெக்னீஷியன்ஸ்லாம் ரசவாதி டீம். ஸோ நமக்கு அந்த படம் பார்க்கல யாரா அப்படின்னா இவர்னா சரி அப்ரோச் பண்ணலாம்னு சொல்லி அப்ரோச் பண்ணல ஃபைனலி அவர் ப்ராஜெக்ட்குள்ளே வந்துட்டார். ஸோ இவர் வந்தது ரொம்ப ஜஸ்டிஃபைடாக இருக்கும். நீங்கள் பார்க்கையில இவர் இவர் கரெக்டான சாய்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும்.
ஓகேண்ணா. இப்போ ஷெட்டில் அதான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் மேடம் மேக்கப்புக்கு பிரச்சனையே இருக்காது, டச்சப்லாம் தேவைப்பட மாட்டாங்க, ஏன்னா அவங்களே போட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் இப்போ தான் போயிட்டு கதவை தட்டி பவுட்ரு கேட்டேன். போய் கதவை தட்டினேன், சொல்லுங்கள் என்ன வேணும்? மேக்கப் ரூம் தானே? ஆமாம், இல்லை கொஞ்சம் பவுட்ரு வேணும். இல்லைங்க இது வந்து எனக்கு என்னோட தனி ரூம், சாரி மேம்ட்டு வந்துட்டேன். ஸோ அவங்களே அவங்களுக்கு ரெடி பண்ணிட்டு வர்ற ஒரு விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் இதெல்லாம் சொல்லி ஜாலியாக பேசுகிற அந்த ஃபன் மூமெண்ட்ஸ்லாம் இருக்குமா உங்களுக்கு?
இல்லை ஆக்சுவலாக என்னென்னா அது அவங்கள்ட்டே கேளுங்க.
ஃபன்னே இல்லையா?
ஃபன்னே இல்லை ஸ்பாட்ல.
இல்லை, சொல்லுங்கள், சாரி சார், நீங்கள்
அவங்க
முன்னாடியே சிரிச்சுட்டு போயிருவீங்க. ஏதாவது நம்ம ஜாலியா இருக்கணும், இங்கேயே சிரிச்சுட்டு செட்டுக்கு போடான்னு போயிட்டீங்களா?
ஆ
இல்லை, ஸ்கிரிப்ட் வந்து கொஞ்சம் ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு ஸ்கிரிப்ட். நான் வந்து ஜாயின் பண்ணதும் கூட அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் அப்போ தான் நான் என்னோட போர்ஷன்ஸ்லாம் நிறைய வரும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் பயங்கரமாக ஃபைட்டு வந்து இதுன்னு பண்ணிட்டு இருப்பாங்க. நான் பாட்டு ஆமாம், ரொம்ப ஃபன் அப்படிலாம் கிடையாது. நான் வந்து சார் வந்து ஆக்ஷன் சொல்கிறாங்க, கட் சொல்கிறாங்கன்னு நடிச்சுட்டு முடிச்சுட்டு அப்படியே போயிடுறது, அப்படிதான் இருந்துச்சு.
Sorry for ask that powder. நான் எப்பயுமே கேட்க மாட்டேன், நானே எடுத்துட்டு வந்துடுவேன் பேக்ல.
ஐயோ இல்லைங்க, சடனா வந்து கேட்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு எனக்கு
முடிச்சா ஒன்று வாங்கி கொடுங்க, பாக்ஸ் பவுடர்
ஆ
அடே எனக்கு கூச்சமா இருக்கு பாக்குறேன், வச்சு அவசரப்பட்டு பவுடர் கேட்டு ஒரு மாதிரி பல்ப் வாங்கிட்டோமே அப்படின்னு. அதுவும் உங்க பார்த்த விதம் இல்லைங்க, இது ஏன் ரூம் அப்படின்னாங்க. அந்த சரி விடுங்க மேம், என்ன பண்றது?
இல்லைங்க, சடனா வந்து கேட்ட உடனே எனக்கு என்ன போடு, என்ன எதை கேக்குறாங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. நீங்க ஜென்ரலா மேக்கப் ஆர்டிஸ்ட கேக்குறீங்களோ அப்படின்னு நினைச்சிட்டேன். என்ன மேக்கப்
ஆமா, நான் ஜென்ரலாக கேட்டா என்ன மேம் பண்ண போறேன்? சரி, இப்போ வந்து சார் நினைக்கிறார் படத்துக்கு வந்துட்டு என்னென்னலாம் பேசுறான் வர்றாங்க அப்படி.
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
ஆனா அப்படிலாம் இல்லை. ஏன்னா சுத்தி வளைச்சு உங்களுக்கு எல்லாம் டீச்சரை கேட்டு காலம் கேட்ட கேள்வி, எப்படி இந்த கதையில tharshan வந்தாரு, எப்படி சார் வந்தாரு, இப்படி எல்லாம் போட்டு அடிச்சிருப்பாங்க.
சார் பேசுங்க.
அது எனக்கு ஆல்வேஸ் தெரியும். அண்ணன் பேர் கூப்பிட்டு என்ன சொன்னார்னா, டேய் பார்த்து கேட்ட கேள்வி கேட்டு போட்டு அடிக்காதடா அப்படின்னாரு. அப்படிங்கிறப்ப நம்ம என்ன வேற ஏதாவது ஜாலியாக ஃபன்னாக பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்த படம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு இம்பாக்டை கொடுக்குன்றல. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் போலீஸ்க்கான ஒரு பார்வை மாறிக்கிட்டே இருக்கின்ற பட்சத்தில் இது என்ன மாதிரி இம்பாக்டை மாற்றும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி அந்த இது இருக்குது. இது ஒரு நம்ம ஒரு விஷயம் ஒரு சொல்கிறோம். ஸோ அப்படிலாம் நினச்சி எழுதவும் இல்லை, இது ஈவன் நமக்கு அந்த தாட் இல்லை. பட் இது வந்து ஒரு படம் பார்க்கையில ஒரு சரி எப்பொழுதும் ஒரு நல்ல படம் பார்க்கையில அது நம்மளை ஒரு ரெண்டு நாள் டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா அது அந்த தாட் ப்ராசஸ் வேறு இல்லை. ஸோ இது இந்த படத்தில் அந்த மாதிரி எமோஷ்னலாக கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஒரு குட் ஃபீல் தான், ஃபீல் குட் தான்.
ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஃபீல் குட்டே நிறைய விதம் வந்துருச்சு. ஒரு பக்கம் ஃபேமிலி மூவிஸ் வந்துருச்சு, லவ் லவ் ரிலேட்டடான ஃபிலிம்ஸ் வந்துருச்சு. ஆனால் த்ரில்லர் எடுக்கிறப்போ அதில் கண்டினியூட்டி, சஜஷன்ஸ், நிறைய விஷயத்த டீட்டெயிலிங்லாம் இறங்கி ஒர்க் பண்ணணும்ல, அதுதானே இன்னொரு டஃப் டஃப்பாக இருந்திருக்கும்.
இல்லை, அது பண்ணிட்டோம். அந்த அந்த ஒர்க்கு அந்த அதுதான் இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன் வந்து அது ரோலை பண்ணிடுச்சு. எது தொலைஞ்சிச்சோ அது கிடச்சிருச்சு. அது அது அந்த அந்த கதை வந்து அந்த டெம்ப்ளேட் ஃபிக்ஸ்டு. அதுக்கப்புறமேட்டு அது முடிஞ்சு அது ரெகுலராக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன இருக்குங்களோ அந்த எமோஷனில் தான் நீங்கள் இப்போ சொல்கிறீங்களே ஃபேமிலி எமோஷன், இது எல்லாமே அதில் இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம்
நீங்கள் அதை வந்து ஜஸ்ட் ஒரு க்ரைம் ட்ராமாவாக க்ரைம் த்ரில்லராக பார்க்காம இதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ரிலேஷன் இருக்குது. அந்த ரிலேஷன் உங்களுக்கும் நீங்களும் அதில் பார்ட்டு தான்.
ம்
அதை தான் நான் சொல்ல வரேன். இது வந்து ஜஸ்ட்டு தொலைஞ்சது கண்டுபிடிச்சது யார் எடுத்தா அது தெரிஞ்சிடும். ரெண்டாவது டே சொன்னால் தான் கிளைமேக்ஸ் முடியும்.
ஆமாம்
அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயம் தான் ஹை பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன். அந்த எமோஷன்ஸ் வந்து நீங்கள் சொன்னீங்களே ஃபேமிலி ட்ராமா, நீங்களும் அதில் கனெக்டட்னு தான் நான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
It's not because அது க்ரைம் ட்ராமானால நம்ம வேற ஆள் கிடையாது.
ம்
அந்த எமோஷன்ஸ் வந்து நமக்கு பொதுவான ஒரு எமோஷன்ஸ் தான்.
ஓகேண்ணே. எனக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி என்னன்னா சார், எப்போ இந்த கேங்ஸ்டரை விட்டு தமிழில் ஒரு அப்பா மாதிரியான கதைகளோ இல்லைனா வந்து ஒரு நல்ல ஃபேமிலி ஸ்டோரியோ அந்த மாதிரி படங்கள் எப்போ பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி.
சார் சார் கூடிய விரைவில் மீன் அவர் வந்து ஒரு டெஃபினட்டாக அவருக்கு ஒரு பெரிய பிளேஸ் இருக்குது இங்கே.
ஓகே.
அதை நீங்கள் இது இந்த படம் சொல்ல வரல, ரசவாதியாக இருக்கட்டும், அவர் is an பெரிய ஒரு பெரிய ஒரு knowledge person in acting. So அவருக்கு ஒரு பெரிய பிளேஸ் இருக்குன்னு ஹானஸ்ட்டாக நம்புகிறோம் நாங்கள். ஆமாம்.
Thank you so much for your time. உங்களை ஏதோ ஓரளவு நல்லா என்டர்டெயின் பண்ண நான் நம்புகிறேன். ஆமாம், கம் கம்பல்சரியாக surrender படம் வந்து வெற்றி பெற எங்கள் டிவி சார்பாக வாழ்த்துக்கள். Thank you so much for your time. Thank you.